உலகம் யாவையும் தாம்பூலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். பெண் என்றால் பேயும் இறங்கும் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இந்த இடத்துல ஒரு பேயே பெண்ணுருவாக கொண்டிருந்தாலும் அதன் மீது இறக்கப்பட்டு அதை கொல்லாமல் Rama இருக்கிறான். அவனுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு படம் பிடித்து காட்டக்கூடிய பாடல் தான் இது. அதாவது போன வார பாடல்ல தாடகை சூலத்தை எடுத்துக்கொண்டு இந்த மூவரையும் கொல்வதற்காக வருகிறாள். விதிபட உந்தப்பட கருதியோ பகர்மின் வந்த பரிசு என்றேன்னு உங்களுடைய விதி உங்களை பிடித்து வந்த என்னுடைய இந்த ஆளுமைக்குட்பட்ட இந்த இடத்தில் வந்திருக்கீங்களே, இங்க இருக்கக்கூடிய எல்லா உயிரையும் நான் கருவறுத்து விட்டேன்னு இப்போ இவர்களை கொல்வதற்கு வருகிறார். இப்போ விஸ்வாமித்திரர் Rama அந்த தாடகையை நீ அழித்து விடுன்னு கட்டளை இடுறார். இப்ப Rama ஒரு மாதிரி கையை பசஞ்சிட்டு நிற்கிறான். ஏன்னா படித்தது ஒண்ணு செயல்படுத்துவது ஒண்ணாக இருக்கு. படித்தது என்ன, மாதரையும் தூதரையும் கொல்லக்கூடாது அப்படின்னு. ஆனா இங்க இடத்துல விஸ்வாமித்திரர் அவர் யாரு, முக்காலமும் உணர்ந்த ஒரு முனிவர், ஒரு பெரிய தவசி, ஒரு ரிஷி. அவர் வந்து அப்பேற்பட்ட தாடகையை கொல்ல அப்படின்னு. இப்ப Rama பார்க்கிற பார்வை அவள் அரக்கியாக இருந்தாலும் அவர் ஒரு பெண் தானே அப்படின்னு ராமனுடைய ராமனுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்வதாக இந்த வாரம் பாடல் பாடலை பார்ப்போம். அண்ணல் முனிவருக்கு அது கருத்து எனினும் ஆவிவும் என வடிக்கணை தொடுக்கிலேன் உயிருக்கே துன் எனும் வினைத்தொழில் தொடங்கி உள்ளேனும் பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தான் அப்படிங்கிறார். அதாவது விஸ்வாமித்திரர் அண்ணல் முனிவருக்கு அது கருத்து எனினும், அண்ணல் அப்படின்னா இந்த இடத்துல பல அர்த்தங்கள் சொல்லப்படுகிறது. ஒண்ணு தலைவர்னு ஒண்ணு, இல்ல குருநாதர்னு ஒண்ணு, இல்ல முக்காலமும் உணர்ந்தவர். இப்ப நம்ம அண்ணல் காந்தியடிகள், அண்ணல் அம்பேத்கர்னு சொல்றோம், அது அந்த தலைவர் அப்படிங்கிற உட்பட்டது. இந்த இடத்துல பிங்கள நிகண்டுபடி அண்ணல் அப்படின்னா எல்லாவற்றையும் அறிந்தவர், எல்லாம் தெரிந்தவர் அப்படின்னு. அண்ணல் முனிவருக்கு அது கருத்து எனினும், அதாவது இந்த இடத்துல விஸ்வாமித்திரருடைய கருத்து அதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த தாடகை கொல் அப்படிங்கிற கருத்தாக இருந்தாலும் ஆவி உன், அதாவது ஆவினா அந்த இடத்துல தாடகையோட உயிர், ஆவி உன்னு Rama தன்னுடைய அந்த வில்லுக்கு கட்டளை இடலை, அப்படியே அப்படியே கையில அந்த வில்ல பிடிச்சிட்டு இருக்கிறான். ஆவி உன் என வடிக்கணை தொடுக்கிறேன், அதாவது அவளை போய் கொன்று விட்டு வா அப்படின்னு அந்த வில்லுக்கு வில்ல விட்டா போதும், அது போய் செஞ்சுட்டு வந்துடும். ஆனா அது பண்ணாம ஆவி உன் என வடிக்கினை வடிக்கணை தொடுக்கிறேன், கணைனா அம்பு, வடிக்கணைனா கூர்மையான அம்பை தொடுக்காம தன்னுடைய வில்லில் பூட்டாமல் அப்படியே ஒரு மாதிரி இந்த மாரல் டைலமான்னு சொல்ற மாதிரி இந்த கிராஸ் லைன் டைலமாம்பாங்க. ஒரு இடத்துல வந்துட்டு இதை செய்யறதா அதை செய்யறதா அப்படின்னு இந்த ஒரு ஒரு சின்ன கம்பேரிசன் சொல்லணும்னா, always there's a difference between the good thing and the right thing அப்படிங்குவாங்க. எது குட் எது ரைட் அப்படின்னு ஒரு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வரும். அந்த மாதிரி ராமனுக்கு வந்து ஒரு மாரல் டைலமால இருக்கான். வடிக்கினை தொடுக்கிலேன் உயிருக்கே துன், இந்த தாடகை யார் அப்படின்னா உயிருக்கே துன் எனும் வினைத்தொழில் தொடங்கி உள்ளேனும், அதாவது எல்லா உயிரையும் கொல்வது என்பதை தன்னுடைய தொழிலாக வைத்திருந்தாலும், ஏன்னா போன பாடல்ல அவளே டிக்ளேர் பண்ணியிருந்தார், இங்க இருக்கக்கூடிய எல்லா உயிரையும் நான் கருவறுத்து விட்டேன். அப்போ அப்பேற்பட்ட தாடகை உயிருக்கே துண் எனும் வினைத்தொழில் தொடங்கி உள்ளேனும், இருந்தாலும் ராமனுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தான், இருந்தாலும் அவள் ஒரு பெண் தானே அப்படின்னு. அதான் அந்த ஒரு அறத்தினுடைய ஒரு ஒரு முற்றிய நிலை இல்லாமல் ஒரு ஒரு ஏர்லி ஸ்டேஜஸ் மாதிரி அவனுடைய பார்வை இருக்கு. இதற்கு பின்னாடி விசுவாமித்திரர் அவனை எப்படி அவனை ராமனுடைய அதாவது அறத்தினுடைய படிநிலைகள் என்னன்னு அதை சொல்லி அப்புறம் என்ன நடக்க போகிறது அப்படின்னு வரக்கூடிய பாடல்கள். இந்த இடத்துல ராமனுடைய ஒரு, ஏன்னா இப்பதான் ராமனுக்கான கண்ணி போறது முத முதல்ல இப்ப படிச்சதை பிராக்டிக்கலா இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது வரக்கூடிய அந்த நிவான்சஸ், வரக்கூடிய அந்த ஒரு சின்ன பதற்றம், தடுமாற்றம். ஏன்னா எது செய்தா சரியாக இருக்கும். ஏன்னா ஒரு இடத்துல விசுவாமித்திரையும் கேட்கணும், இப்ப எது பண்ணாலும் ராமனுக்கு பிரச்சனை ஆயிடும். அதாவது படி பெண்ணை கொன்னா அப்ப படிச்சதை ஃபாலோ பண்ண முடியாத மாதிரி ஆயிடும். அதே சமயத்துல விசுவாமித்திரர் சொன்னதை கேட்கலன்னா பெரியோர்கள் பேச்சை மதிக்க முடியாத போயிடும். அப்ப ராமன் என்ன நினைத்தான் அப்படின்னு ஒரு இருக்கக்கூடிய அழகான இருக்கக்கூடிய பாடல் தான், அவருடைய மனநிலை சொல்லக்கூடிய பாடல் தான். இதற்கு பிறகு வரக்கூடிய பாடல்களை என்ன செய் என்ன விசுவாமித்திரர் சொன்னார், அதற்கு பிறகு ராமன் எப்படி இசைந்தான் அப்படின்னு வரக்கூடிய பாடல். இந்த வார பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அண்ணல் முனிவருக்கு அது கருத்து எனினும் ஆவி உண் என வடிக்கணை தொடுக்கிலேன், உயிருக்கே துண் எனும் வினைத்தொழில் தொடங்கி உள்ளேனும் பெண் என மனத்திடை பெருந்தகை நினைந்தான். மீண்டும் மற்றொரு காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.